எல்லாருக்கும் வணக்கம். பொருளாதாரம்னு சொன்ன உடனே உங்க மனசுல என்ன வருது? பெரிய பெரிய நம்பர்ஸ், ஸ்டாக் மார்க்கெட் கிராஃப்ஸ் இதெல்லாமா? உண்மையில பொருளாதாரம் அதையெல்லாம் விட ரொம்ப சிம்பிள். அது நம்ம ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய உண்மைய பத்தினது. வாங்க, அது என்னன்னு சுலபமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு கேள்விய நீங்களே உங்களுக்கே கேட்டு பாருங்களேன். நாம ஆசைப்படுற எல்லாமே நமக்கு ஏன் கிடைக்கிறதில்ல? ஒரு புது ஃபோன் வாங்கணும், ஒரு பெரிய வீடு கட்டணும், இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கணும்னு. நம்ம சின்ன ஆசைக்கும் பெரிய கனவுக்கும் நடுவுல ஒரு சின்ன தடை இருக்கு இல்லையா? அந்த தடையில தான் முழு பொருளாதாரத்தோட ரகசியமே அடங்கியிருக்கு. அந்த கேள்விக்கான பதில் ஒரே ஒரு வார்த்தையில இருக்கு. ஆமா, ஒரே ஒரு வார்த்தை தான். கோடீஸ்வரரா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரையும் தினமும் முடிவெடுக்க வைக்கிற அந்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? அந்த வார்த்தை தான் பற்றாக்குறை. அதாவது நம்ம ஆசைகளுக்கு லிமிட்டே கிடையாது. ஆனா அதை நிறைவேத்துறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற நேரம், பணம், சக்தி இதுக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்கு. கரெக்டா? இந்த பற்றாக்குறை தான் பொருளாதாரத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இதனால தான் நாம தினமும் எதையாவது ஒன்னு தேர்ந்தெடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கோம். பொருளாதாரத்துல ஒரு ஃபேமஸான பழமொழி உண்டு. இலவச மதிய உணவுன்னு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு விலை கொடுக்கறோம். நீங்க ஒரு படம் பாக்குறீங்கன்னா அதே நேரத்துல நீங்க படிக்கிற வாய்ப்பை இழக்கிறீங்க. நாம எடுக்கிற ஒவ்வொரு சாய்ஸ்க்கும் நாம கொடுக்கற விலை இதுதான். பொருளாதாரத்துல இது ரொம்ப அழகா வாய்ப்புச் செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு விஷயத்த செலக்ட் பண்ணும்போது அதுக்காக விட்டு கொடுக்கிற அடுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் இது. ஒரு மணி நேரம் படிக்கிறீங்களா? அப்போ அதே நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா பேசுற வாய்ப்பை மிஸ் பண்றீங்க. அந்த மிஸ் பண்ண வாய்ப்பு தான் உங்க படிப்புக்கான வாய்ப்புச் செலவு. சரி, இந்த பற்றாக்குறைங்கிறது ஒரு தனி மனுஷனோட பிரச்சனை மட்டும் இல்ல, ஒரு நாடு, ஒரு சமூகம்னு எல்லாரும் இதை ஃபேஸ் பண்றாங்க. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற குறைவான வளங்களை வச்சு ஒரு சமூகம் எப்படி தன்னைத்தானே ஆர்கனைஸ் பண்ணிக்குது? அதுக்கு அவங்க மூணு முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியாகணும். அந்த மூணு கேள்விகள் இதோ. ஒன்னு, எதை உற்பத்தி செய்யறது? ஸ்கூல் கட்டுறதா இல்ல ராணுவத்துக்கு செலவு பண்றதா? ரெண்டு, அதை எப்படி உற்பத்தி செய்யறது? ஆட்களை வச்சு வேலை வாங்குறதா இல்ல மிஷின்ஸை யூஸ் பண்றதா? கடைசியா மூணு, யாருக்காக உற்பத்தி செய்யறது? செஞ்ச பொருளை யாருக்கு கொடுக்கறது? இந்த மூணு கேள்விகளுக்கும் ஒரு நாடு எப்படி பதில் சொல்லுதுங்கிறத வச்சுதான் அதோட பொருளாதார அமைப்பே உருவாகுது. ஓகே, இந்த பெரிய கேள்விகளுக்கெல்லாம் எப்படி பதில் கண்டுபிடிக்கிறது? எக்கானமிஸ்ட் இத ரெண்டு விதமா பாக்குறாங்க. அதுல முதல் பார்வைதான் நுண்ணிய பொருளாதாரம். இது என்ன பண்ணும்னா, நம்மள மாதிரி தனி நபர்கள், சின்ன சின்ன கம்பெனிகள் எடுக்கிற முடிவுகள்ல கவனம் செலுத்தும். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நுண்ணிய பொருளாதாரம்ங்கிறது ஒரு மரத்தை ரொம்ப பக்கத்துல போய் அதோட இலை, கிளை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குற மாதிரி. ஆனா பேரியல் பொருளாதாரம்ங்கிறது ஒரு ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு காடு மொத்தமா எப்படி இருக்கு, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாக்குற மாதிரி. ரெண்டுமே முக்கியம்தான், ஆனா பாக்குற கோணம் வேற.
சரி வாங்க, முதல்ல அந்த மரத்தை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். நுண்ணிய பொருளாதாரத்தோட முக்கியமான கேள்வி இதுதான். ஏன் சில பொருள்கள் ரொம்ப மலிவா இருக்கு, ஆனா மத்த சில பொருள்கள் ஏன் அவ்ளோ காஸ்ட்லியா இருக்கு?
முதல்ல நம்மள, அதாவது கஸ்டமர்ஸ பாப்போம். இப்போ தக்காளி விலை குறைஞ்சா என்ன பண்ணுவோம்? 1 கிலோ வாங்க வேண்டிய இடத்துல சரி 2 கிலோவே போடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுதான் தேவையின் விதி. சிம்பிள். விலை குறைஞ்சா தேவை அதிகமாகும்.
இப்போ காயினோட இன்னொரு சைடு, அதாவது விக்கிறவங்கள பார்ப்போம். அதே தக்காளிக்கு நல்ல விலை கிடைக்குதுன்னா விவசாயி என்ன யோசிப்பாரு? இன்னும் கொஞ்சம் அதிகமா விளைச்சல் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தா நல்ல லாபம் பார்க்கலாமேன்னு தோணும். சோ அதிக விலை கிடைச்சா அதிகமா உற்பத்தி பண்ணுவாங்க. இதுக்கு பேருதான் அளிப்பின் விதி.
சரி, வாங்குறவங்க குறைஞ்ச விலைய விரும்புறாங்க, விக்கிறவங்க அதிக விலைய விரும்புறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு முடிவுக்கு வருவாங்க? அந்த பாயிண்ட்ல தான் ஒரு பொருளோட மார்க்கெட் விலை ஃபிக்ஸ் ஆகுது. அந்த விலையில வாங்குறவங்களும் சந்தோஷம், விக்கிறவங்களும் சந்தோஷம். இததான் சமநிலை விலைன்னு சொல்றோம்.
ஓகே, ஒரு மரத்தை பத்தி நல்லா பாத்துட்டோம். இப்போ ஹெலிகாப்டர்ல ஏறி அந்த முழு காட்டோட நிலைமையும் பார்க்கலாம். அதாவது பெரியல் பொருளாதாரம். ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த எக்கானமிய எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு நாட்டோட பொருளாதாரம் நல்லா இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? டாக்டர்ஸ் எப்படி நம்ம பல்ஸ் பாக்குறாங்களோ அதே மாதிரி எக்கனாமிஸ்ட்ஸ் இந்த மூணு விஷயத்த பாப்பாங்க. ஜிடிபி, அதாவது அந்த நாடு மொத்தமா எவ்ளோ உற்பத்தி பண்ணுது. பணவீக்கம், அதாவது விலைவாசி எவ்ளோ வேகமா ஏறுது. அப்புறம் வேலையின்மை. இந்த மூணும் கரெக்டா இருந்தா எக்கனாமி ஹெல்தியா இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா பொருளாதாரம் எப்பவுமே ஒரே நேர்கோட்ல வளராது. சில நேரம் நல்ல வேகமா வளரும், புது புது வேலைகள் உருவாகும். சில நேரம் வளர்ச்சி குறைஞ்சி கொஞ்சம் கஷ்டமான டைம் வரும். இந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற சுழற்சிக்கு பேருதான் வணிகச் சுழற்சி.
இந்த ஏற்ற இறக்கத்தை சும்மா வேடிக்கையை மட்டும் பார்க்க முடியாது இல்லையா? அதனால அரசாங்கமும் சென்ட்ரல் பேங்க்கும் இந்த சைக்கிளை கொஞ்சம் ஸ்மூத் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இதுக்காக அவங்க கிட்ட ரெண்டு முக்கியமான கருவிகள் இருக்கு. அரசாங்கம் வரியையும் செலவுகளையும் யூஸ் பண்ணும். அதுக்கு பேரு நிதி கொள்கை. சென்ட்ரல் பேங்க் வட்டி விகிதங்களை மாத்தும். அதுக்கு பேரு பணவியல் கொள்கை.
இது வரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் தியரி மாதிரி இருக்கலாம். ஆனா பொருளாதாரங்கிறது ஒரு சப்ஜெக்ட் மட்டும் இல்ல, அது இந்த உலகத்தை பாக்குறதுக்கான ஒரு புது கண்ணாடி. இந்த கண்ணாடிய போட்டுக்கிட்டா நம்ம டெய்லி லைஃப்ல எடுக்கிற முடிவுகளை இன்னும் தெளிவா எடுக்க முடியும். எப்படின்னு பார்க்கலாமா? பொருளாதார ரீதியா யோசிக்கிறதுனா மூணு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்னு, ஊக்கத்தொகைகள். பெட்ரோல் விலை ஏறினா மக்கள் வண்டி யூஸ் பண்றத குறைப்பாங்க. சிம்பிள். ரெண்டாவது, விளிம்பில் சிந்திப்பது. அதாவது இன்னொரு வாய் சாப்பிடலாமா, இன்னொரு எபிசோட் பார்க்கலாமான்னு யோசிக்கிறோமே, அந்த மாதிரி சின்ன சின்ன கூடுதல் முடிவுகள். மூணாவது, வர்த்தகம். ஒரு நல்ல டீல்ல வாங்குறவருக்கும் லாபம், விக்கிறவருக்கும் லாபம். இந்த மூணு தான் பொருளாதார சிந்தனையோட பேஸ்.
அப்போ பொருளாதாரம்ங்கிறது வெறும் நம்பர்ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டோ கிடையாது. நம்ம கிட்ட கம்மியான வளங்கள் இருக்கும்போது நம்ம எப்படி பெஸ்டான முடிவுகளை எடுக்கிறோங்கிறது பத்தின ஒரு அறிவியல் தான் இது. இது நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களையும் நம்ம சொந்த முடிவுகளையும் நல்லா புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ற ஒரு பவர்ஃபுல் டூல்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. ஒரு எக்கானமிஸ்ட் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க எடுக்க போற ஒரு முடிவுல எதை வேற மாதிரி பாப்பீங்க? எதை விட்டு கொடுக்கறீங்க? அதுக்கு பதிலா என்ன கிடைக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன கேள்வி உங்க முடிவுகளை மாத்தலாம். யோசிச்சு பாருங்க.